Welcome to ASPN Academy. இந்த வீடியோ எதுக்காகனா, எக்ஸாமை நினச்சி ரொம்ப பதட்டமாக இருப்பீங்க. உங்களோட பதட்டத்தை போக்கி எக்ஸாமை போய் ரிலாக்ஸாக எழுதுறதுக்கான லாஸ்ட் மினிட் டிப்ஸ் தான் இந்த வீடியோ. அதனால் ரொம்ப வளவலன்னு பேச போகிறது இல்லை, நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணால் எக்ஸாம் போகும்போது ரிலாக்ஸாக போக முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் எக்ஸாம் ஹால்குள்ளே நுழையிற வரைக்கும் இந்த புக்கை வச்சு ஒரு 10 புக்கை சுற்றி வச்சுட்டு படிச்சுட்டே இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி பண்ணுறதை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. முந்தின நாள் 7 மணிக்கு, நைட்டு 7 மணியோட நீங்கள் படிக்கிறத எல்லாத்தையும் முடிச்சிடணும். மிஞ்சி போனால் ஒரு 8 மணி, ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக்கவே தூக்கக்கூடாது. என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி, 1 மணி, காலையில் 3 மணின்னு படிச்சுட்டு இருப்பாங்க. அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு யூஸ் ஆக போகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் அந்த 7 மணி 8 மணிக்கு அப்புறம் படிக்கிறதுனால மேபி ஒரு 2 மார்க் நீங்கள் சேர்த்து வாங்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஒரு சில முக்கியமான டாப்பிக்கை நீங்கள் அந்த டைமில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் நல்லபடியாக தூங்கி ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கி அந்த ஒரு 2-3 மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எக்ஸாம் போகும்போது 5 மார்க் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்க முடியும். அப்போ 2ல் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? அதனால மேக்ஸிமம் 7 மணி 8 மணியோட புக்கை எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க, ஓகேவா? நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன் உங்களுக்கு வந்து கையில் நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது முன்னாடி ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக பார்த்துக்கிறதுக்கு தேவையான எதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு பேப்பர்லேயோ இல்லை ரஃப் நோட்லேயோன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அடுத்தது நல்லா போய் ரிலாக்ஸாக தூங்குங்க. இப்போ 8 மணியோட நீங்கள் வந்து படிக்கிறத நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஒரு ரிலாக்ஸாக வாக் போங்க, ஒரு நல்ல டின்னர் எடுத்துக்கோங்க, கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்க எல்லாரு கூடயும் பேசி கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு ஒரு 10 மணிக்கு தூங்கிருங்க. தூங்கிட்டு ஒரு 7 மணி மினிமம் ஒரு 7 மணி நேரம் இல்லை 8 மணி நேரம் உங்களால் முடியும் அப்படின்னா தூங்கி ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு குளியல் போட்டுட்டு ஒரு லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம்னா சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு போகணும், இதுதான் அவங்களோட லாஜிக்கு. ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா சாப்பாடை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான எனர்ஜியே கிடைக்காது. நம்மளுக்கு எக்ஸாம் முடிகிறதுக்கு 12:30, எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரவே 1 o'clock ஆயிரும். நிறைய பேர், அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ் வந்து ஈஸியாக வந்து சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்கனால தான் வந்து அங்கே போயிட்டு ரொம்ப தலை சுத்துறது இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டே ஆகணும். ஆனால் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க, ஓகேவா? இட்லி தோசை அந்த மாதிரி லைட்டாக வந்து எடுத்துக்கிட்டு நல்லா வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு, ஓகேவா, ரிலாக்ஸாக ப்ரேயர் பண்ணிட்டு வீட்டை விட்டு நீங்கள் கிளம்புங்க. இதுதான் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் பண்ண வேண்டியது.
அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா, ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு, நீங்க ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணும், ஒரு ஃபைல்ல போட்டு வச்சுக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபைலை திரும்ப ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிக்கிறீங்க. எல்லா திங்ஸும் இருக்கா, செக்லிஸ்ட்டை வச்சு எல்லா திங்ஸும் ப்ராப்பராக நம்ம எடுத்து வச்சிருக்கோமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி சரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு, தேர்வு மையத்தில் காலை 8:30 மணிக்கு ஆஜராக வேண்டும். அதாவது எக்ஸாம் சென்டர், உங்களோட சென்டர் எதுவோ அந்த எக்ஸாம் சென்டருக்குள்ள நீங்க 8:30க்கு இருக்கணும். உள்ள கால் எடுத்து வச்சிருக்கணும். அப்படிதான் ஹால் டிக்கெட்லயுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க 9 o'clock வந்து நம்மளுக்கு வந்து ஹால்குள்ள அலோவ் பண்ணிடுவாங்க. அப்ப அந்த 8:30 to 9 வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, நம்மளோட ரூம் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அது செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கும், தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கும். நிறைய போய் நீங்க உள்ள போறதுக்கே டைம் எடுத்துரும். அதனால 8:30க்கு எக்ஸாம் சென்டருக்குள்ள நீங்க போற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களோட இருக்கிற பிளேஸும் உங்களோட எக்ஸாம் சென்டருக்கும் 3 மணி நேரத்துக்கு மேல டிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு ஒரு நாள் முன்னாடியே அங்க போய் நீங்க ஸ்டே பண்ணிடுறது தான் இருக்கிறதுலே பெஸ்டானது. ஏன் அப்படின்னா, மார்னிங் நீங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் 4 மணிக்கு கிளம்பிடுவேன், 5 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கெல்லாம் அந்த சென்டருக்கு போயிடுவேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸாம் சென்டருக்கு நீங்க போயிருவீங்க. நீங்க வந்து 4 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புறதா இருந்தா 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி போகணும். கண்டிப்பா சாப்பிட முடியாது. அந்த 3 ஹவர்ஸ் டிராவல் பண்ணிட்டு போய் அங்க சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாம அரைகுறையா ஓட வேண்டி வந்துடும். இல்ல 3-4 மணிக்கே எந்திரிக்கிறதுனால நைட்டு சரியா தூங்க முடியாம போயிடும். அதனால பெட்டர் உங்களுக்கு ரிலேட்டிவ் யாராவது அந்த எக்ஸாம் சென்டர் இருக்கிற ஊர்ல இருந்தாங்கன்னா நீங்க அவங்க வீட்டுல போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணலாம். இல்ல அப்படி யாரும் இல்லாட்டினா ஒரு நாள் ரூம்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு ஹோட்டல்ல ரூம் வந்து புக் பண்ணிட்டு ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சு எக்ஸாம் எழுதிட்டு நீங்க ரிட்டர்ன் வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் இருந்தா கூட இந்த மாதிரி நீங்க முன்னாடியே போயிடுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு தான். நெக்ஸ்ட்டு, நீங்க அங்க போன பிறகு நீங்க ஃபைல்ல நிறைய திங்ஸ் எடுத்துட்டு போவீங்க, சரியா? நம்ம சொன்னது எல்லாமே. ஆனா அங்க போன பிறகு எக்ஸாம் சென்டர்ல ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டே ரெண்டு பென்னு மட்டும் தான் அலௌடு. அதே மாதிரி ஹால் டிக்கெட்டு 1, அதே மாதிரி ஆதார் கார்டு ஒன்னே ஒன்று, ஒரிஜினல்லாம் வேண்டாம், ஜெராக்ஸை மட்டும் கையில வச்சுக்கிட்டு உள்ள வாங்க. அப்புறம் உள்ள வந்த பிறகு எதுவும் மிஸ் ஆயிருச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லை, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு சென்டர்லயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சென்டர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரிஜினல் தான் வேணும், ஒரிஜினலை மட்டும் கையில எடுத்துட்டு வாங்க, ஜெராக்ஸ் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்தா வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி எக்ஸாமுக்கு முன்னாடி அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சோ இல்ல மைக்லயோ அனௌன்ஸ் பண்ணி சொல்லுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன். அதுபடி நீங்க தேவையான பொருளை மட்டும் கையில எடுத்துக்கிட்டு மத்த எல்லாத்தையும் உங்க கூட வந்தவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிடுங்க. இப்போ நீங்க கையில மட்டும்தான் எதுவும் எடுத்துட்டு போகணும். எந்த ஒரு பர்ஸோ எந்த ஒரு இது பவுச்சோ அலோவ் பண்ணவே மாட்டாங்க அவங்க. இப்ப கையில வச்சுக்கிற மாதிரி திங்ஸை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா அவங்க சொல்லாத இது இந்த கர்ச்சீஃபு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் எடுத்துக்கலாமான்றதை நீங்க அங்கே கேட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, எக்ஸாம் ஹால்க்குள்ள உங்களை 9 மணிக்கெல்லாம் அலோவ் பண்றாங்களான்றதை பார்த்துக்கோங்க. அப்படியே 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆனா கூட 9:15க்கு உங்களுக்கு ஓஎம்ஆரையும், கேள்வி புத்தகம்னா என்னன்னா கொஸ்டின் புக்லெட், ஓகேவா? அந்த ரெண்டையும் கண்டிப்பா உள்ள இருக்கிற எக்ஸாம் ஹால்ல இருக்க சூப்பர்வைசர் உங்களுக்கு கொடுத்துருக்கணும். நீங்க வந்து அங்க போய் பயந்துகிட்டு இதை கேட்காம இருக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. 5 நிமிஷம் தானே 10 நிமிஷம் தானேன்னு அவங்க நினைக்கலாம். ஆனா ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல வந்து எக்ஸாம் எழுதும்போது மற்ற எல்லா இடத்துல இருக்கவங்களுக்கும் 10 நிமிஷம் சேர்த்து கிடைக்கும். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் லேட்டா கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா அதோட பாதிப்பு உங்களுக்கு தான். அதனால 9:10க்கே நீங்க வந்து அவங்ககிட்ட இன்டிமேட் பண்ணிடணும். சார், மேடம், எங்களுக்கு 9:15க்கு நீங்க வந்து ஓஎம்ஆரும் புக்லெட்டும் கொடுத்துடணும், எங்களுக்கு 15 மினிட்ஸ் டைம் வேணும், 9:30க்கு நாங்கள் எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்க கண்டிப்பா சொல்லிடணும். சம்டைம்ஸ் என்னன்னா, சம்டைம்ஸ் வந்து ஒரு சில சென்டர்ல எக்ஸாம் ஹாலுக்கு அந்த புக்லெட்டும் ஓஎம்ஆர் ஷீட்டும் கொண்டு வந்து கொடுக்கவே லேட் பண்ணுவாங்க. அப்போ எக்ஸாமினர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சூப்பர்வைசர் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களேவும் கொண்டு வரவே லேட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க அவங்க கூட ஆர்கியூ பண்ணி சண்டை போட வேணாம். சார் வந்து உங்களுக்கு இல்லை எங்களுக்கே இன்னும் கையில வரலன்னு அவங்க சொல்லும்போது, ஓகே சார், ஆனால் எங்களுக்கு இந்த டைமை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்றாப்புல எங்களுக்கு பின்னாடி 5 to 10 minutes extra time கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே சொல்லிடணும். இப்போ 9:15 கொடுக்க வேண்டியது 9:30க்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னா எங்களுக்கு 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். ரெக்வஸ்ட்டாக சொல்லுங்கள், ஆர்கியூ பண்ணாதீங்க, யாரையும் மிரட்டாதீங்க, ஓகேவா? ரெக்வஸ்ட்டாக கேளுங்க, சார் 10 மினிட்ஸ் தான் எங்களோட லைஃபு, நாங்கள் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், ப்ளீஸ் எங்களுக்காக கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா அவங்க வந்து புக்ஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு 5 to 10 minutes extra கூட டைம் கொடுத்துட்டு கொண்டு போகலாம். அவங்கள அங்கே கீழே இருக்கவங்ககிட்ட அவங்க ரீசன் சொல்லிக்கலாம். அதனால நீங்கள் அந்த மாதிரி ரெக்வஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் 9:15க்கு வாங்க பாருங்க. இவ்வளோதான் நான் சொன்னது. மொத்தமே முந்தின நாள் வந்து 7 o'clock கூட ஸ்டாப் பண்ணிருங்க. நல்லா 7 மணி நேரம் 8 மணி நேரம் நல்லா தூங்குங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு நல்ல ஒரு லைட்டான ஃபுட் எடுத்துட்டு நீங்கள் எக்ஸாமுக்கு கிளம்புங்க. கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் நல்லா ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தால் முன்னாடியே போயிருங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது 8:30க்கு உள்ளே நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. 9 o'clock அவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது படி கேட்டுட்டு உள்ளே போங்க. 9:15க்கு புக்லெட்டை வாங்கி நீங்கள் ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் கடைசியில் டேலி பண்ணுறது இந்த மாதிரிலாம் இந்த வாட்டி OMR ஷீட்டில் கொடுக்கல, தேவைப்படாது. இருந்தாலும் நீங்கள் வந்து 12:30 வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு பெர்மிஷன் இருக்குது, சரியா? யாரும் அதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாலோ இது பண்ணாலோ நீங்கள் வந்து அவங்ககிட்ட சொல்லலாம்.
அதே மாதிரி ஹால் டிக்கெட்ல வந்து இந்த வாட்டி எக்ஸாம் அந்த சூப்பர்வைசரோட சைன் வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு காலமே கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த வாட்டி. முந்தின ஹால் டிக்கெட்லாம் அந்த இடத்துல ஒரு காலம் இருக்கும், ஆனா இந்த வாட்டி இல்லை, அதனால வாங்க தேவையில்லைன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு இடத்துல ஹால் டிக்கெட்ல ஒரு மூலையில சார் ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொல்லி வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஓகேவா? ஏன் சைன் வாங்குனீங்கன்னு யாரும் கேட்க போறது இல்லை. அதேமாதிரி எக்ஸாமினரும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல போறது கிடையாது, சூப்பர்வைசரும். ஓகேவா? நீங்க ஒரு வாட்டி சைன் வாங்கி வச்சுக்கோங்க ஹால் டிக்கெட்ல ஒரு ஓரமா. அந்த ஹால் டிக்கெட்டை பத்திரமாவும் நீங்க வச்சுக்கோங்க. Okay, all the best. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாங்க எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கறதுக்கு இல்லை. நீங்க எக்ஸாமை நல்லபடியா எழுதிட்டு வாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் கொஷின் பேப்பர் பத்தின டிஸ்கஷன் நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு லைவாவே வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து லைவ் கிளாஸ் இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்தோடனே ரிலாக்ஸாக பதட்டப்படாமல் இதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் அரசு வேலை கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள். திரும்ப எக்ஸாம் முடிச்சுட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.